ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஏழாம் திருமொழி தேவப்பிரயாகை என்கிற திவ்ய தேச பாசுரம். இது பத்தாவது பாசுரம். முன்னே சொல்லிவிடுறேன், இது கொஞ்சம் கடினமான பாசுரம். கடினமானன்னா இதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன. விளக்க உரைகள் அதிகம் தேவைப்படுகின்ற பாசுரம் இது. நான் சுலபமாக நாம் அனுபவிக்க தகுந்த வகையில் ஏதோ தெரிஞ்சதை சொல்கிறேன். உங்களுக்கு மேலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த மாதிரியான வியாக்கியானங்களை வியாக்கியானங்களையும் விரிவான அர்த்தத்தையும் படிச்சுக்கலாம். பாசுரம் எப்படி இருக்குது? மூன்றெழுத்து அதனை மூன்றெழுத்து அதனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு இரக்கம் நங்குடைய எம் புருடோத்தமன் இருக்கை. மூன்றடி நிமிர்ந்து மூன்றினில் தோன்றி மூன்றினில் மூன்று உருவானான். காந்தடம் பொழில் சூழ் கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. மூன்றெழுத்து அதனை மூன்றெழுத்து அதனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு இரக்கம் நன்குடைய எம் புருடோத்தமன் இருக்கை. மூன்றடி நிமிர்ந்து மூன்றினில் தோன்றி மூன்றில் மூன்று உருவானான். காந்தடம் பொழில் சூழ் கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. சாதாரண அர்த்தம் இரக்கம் நங்குடைய எம் புருடோத்தமன் இருக்கை. ரொம்ப இரக்க சுபாவம் உடைய என்னுடைய புருடோத்தமனுடைய இருப்பிடம் காந்தடம் பொழில் சூழ். காந்தடம் வழி, தடம்னா வழி, கான்னா காடு, காடுகள் நிறைந்த வழி, அது மாதிரி இருக்கிற வழிகள் இருக்கிற பொழில் சூழ் சோலைகள் சூழ்ந்த கங்கையின் கரை மேல் இருக்கிற கண்டமென்னும் கடிநகர். அதுதான் இரக்கம் நன்குடைய எம் புருடோத்தமன் இருக்கை. இந்த அளவுக்கு அர்த்தம் வருது உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணிக்கலாம். மூன்றெழுத்து அதனை மூன்றெழுத்து அதனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு இரக்கம் நன்குடைய. இரக்கம் நன்குடைய யார்கிட்ட இரக்கம் ஜாஸ்தி அப்படிங்கிறத சொல்கிறேன். மூன்றெழுத்து அதனை, மூன்றெழுத்து அதனைனா பிரணவம் என்கிற அந்த சத்தம், ஆனா ஊனா மானா அந்த மூன்றெழுத்து சேர்ந்திருக்கிற அந்த பிரணவத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு, ஏன்று கொண்டிருப்பார்னா எப்பொழுதும் அதை ஓதிக்கொண்டிருப்பவர்களுக்கு இரக்கம் நன்குடை எம் புருடோத்தமன் இருக்கை. இப்போ நடுவில் நிறைய இருக்கே. மூன்றெழுத்து அதனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை. இந்த இடத்துல நான் அதிகம் சொல்ல போகிறதில்ல. இதெல்லாம் மூன்றெழுத்து அதனால் மூன்றெழுத்தாக்கி மூன்று எழுத்தை. இந்த ஓம் என்கிற பிரணவத்தை, அதாவது மூன்றெழுத்து அதனை முறையாக ஓதிக்கொண்டிருப்பவர்களுக்கு இரக்கம் அதிகமுடைய புருடோத்தமனுடைய இருப்பிடம் கங்கை என்னும் கடிநகரே அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ இன்னொன்று இருக்குது. மூன்றடி நிமிர்ந்து மூன்றினில் தோன்றி மூன்றினில் மூன்று உருவானான். திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார் மூன்றடி நிமிர்ந்து அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மூன்றினில் தோன்றி, இந்த மூன்றை இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இங்கெங்கெல்லாம் அவன் தோன்றுவான், எப்பொழுதும் அங்கு இருப்பான். மூன்றினில் மூன்று உருவானான். மூன்றினில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற மூன்று காரியங்களை செய்கின்ற மூன்று மூர்த்திகள், அவர்களில் மூன்று உருவானான், அவர்களுடைய அந்தர்யாமியாக இருப்பவன். இப்போ என்ன இப்படி சேர்த்து படிக்கலாம் நாம். மூன்றெழுத்து அதனை முறையாக ஏன்று கொண்டிருப்பார் ஏன்று கொண்டு இருப்பார்க்கு இரக்கம் நங்குடைய எம் புருடோத்தமன் மூன்றடி நிமிர்ந்து மூன்றினில் தோன்றி மூன்றினில் மூன்று உருவானான் இருக்கை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இங்கே கடைசியில் முதல் வரியில் இருக்கிற மூன்றெழுத்ததனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை அப்படிங்கிறத முறையாக பிரணவம் என்கிற அந்த மூன்றெழுத்தை ஒரு நல்ல முறையில் ஏன்று கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருப்பவர்களுக்கு இரக்கம் நன்குடைய அவர்களிடம் கருணை மிதிகம் காட்டக்கூடிய எம்பெருமானும் மூன்றடி நிமிர்ந்து திருவிக்கிரமானாக மூன்றடி நிமிர்ந்து இறந்த காலம் நிகழ்காலம் என்கிற எதிர்காலம் என்கிற மூன்றிலும் தோன்றி இருப்பவனும் மூன்றினில் மூன்று உருவானான் படைத்தல் காத்தல் அழித்தல் என்கிற மூன்று மூர்த்திகளின் அந்தர்யாமியாக இருப்பவனுமான புருடோத்தமன் இருக்கை காந்தடம் பொழில் சூழ் கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. இந்த அளவுக்கு புரிய புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பாசத்தை பாசுரம் படிச்சுடலாம். மூன்றெழுத்து அதனை மூன்றெழுத்து அதனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்று கொண்டு இருப்பார்க்கு இரக்கம் நன்குடைய எம் புருடோத்தமன் இருக்கை மூன்றடி நிமிர்ந்து மூன்றினில் தோன்றி மூன்றினில் மூன்று உருவானான் கான் தடம் பொழில் சூழ் கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.